Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மன்னாடி மங்கலம் எஸ்ஆர்பி படைத்தலை பீட்டு படைத்தளபதி பி டி முத்துக்குமார் வரிச்சியூர் மதி சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நடராஜன் ரோடுவேல்ஸ் ராமு செல்லப்பாண்டி பிரதர்ஸ் வேட்டையன் காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி வெள்ளிமலை வெள்ளிமலையாண்டி சாமி துணையோடு நாகம்மாள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள்
நெருங்கி விட்டன காலங்கள். அப்ப பத்து பேர் விளையாடுறிய, அப்ப பத்து பேர் விளையாடுறிய.
ஒரு
இறங்கும் போது ஃபார்ம் விளையாட தெரியாது. அப்ப
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மன்னாடி மங்கலம் எஸ்ஆர்பி படை தளபதி பி டி முத்துக்குமார் வரிச்சியூர் மதி சார்பாக
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நடராஜன்
ரோடுவேல்ஸ் ராமு செல்லப்பாண்டி பிரதர்ஸ் வேட்டையன் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி வெள்ளி மலையாண்டி சுவாமி துணையோடு நாகம்மாள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
அப்ப இதற்கு அடுத்தபடியாக எஸ்டி பயிலுக உள்ள வந்து உட்காந்துருங்க. அப்ப ஏஆர் பைஸ் உள்ள வந்து உட்காந்துருங்க. மதுரை மாவட்டம் மாவீரன் கோபி நினைவாக எஸ்டி பயலுக ஏஆர் பைஸ் நண்பர்கள் உள்ள வந்து உட்காந்துருங்க. அப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
அதை காளையின் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா,
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐயன் திருமலை தெற்கு தெரு அணியினுடைய ஆட்ட நாயகன் மாவீரன் கருப்பு நினைவாக கருப்பு பயலுக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐயன் திருமலை தெற்கு
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெருமாள் துணையோடு சேவு மூர்த்தி திருமூர்த்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐயன் திருமலை தெற்கு தெரு அணியின் ஆட்ட நாயகன் மாவீரன் கருப்பு நினைவாக கருப்பு பயலுக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. அப்ப எஸ்டி பயலுக வீரர்கள் உடனடியாக விழா மைதானத்திற்கு வாங்க. எஸ்டி பயலுக வீரர்கள் உடனடியாக விழா மைதானத்திற்கு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீரர்கள் இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற நெஞ்சில் துளியும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் தெற்கு தெரு மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலர்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இப்ப கடைசி நேரத்தில் வந்திருந்தீங்கன்னா தங்களுடைய அணித்தலைவர் தங்களுடைய வருகை வந்து பதிவு செஞ்சிருப்பாங்க. இப்ப
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு நாயகன் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற தொழில் அதிபருமான வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் அன்பு அண்ணன் கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் தெற்கு தெரு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வடமாடு புகழ் மான்குட்டி காளை பிரதர்ஸ் மற்றும் பி ஆர் எஸ் குரூப் மற்றும் வடமாடு பயிற்சி களம் வேட்டி சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மன்னாடி மங்கலம் எஸ் ஆர் பி படை தளபதி பி டி முத்துக்குமார் வரிச்சியூர் மதி சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நடராஜன் ரோடுவேல்ஸ் ராமு செல்லப்பாண்டி பிரதர்ஸ் வேட்டையன் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி வெள்ளி மலையாண்டி சுவாமி துணையோடு நாகம்மாள் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பான்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மாரட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியாம் தெற்கு தெரு மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடி துடிக்கின்ற துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
துடி துடிக்கின்ற காளையா? வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்போ இந்த லேடிஸ்க்கு இடம் ஒதுக்கி இருக்காங்க, அடப்படைச்சிருக்காங்க. அதுக்குள்ள வந்து ஜென்ஸ் நிக்கிறீங்களாம். தயவு செய்து வெளியேறிடுங்க. இல்லை காவல்துறை வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா வேற மாதிரி இருக்கு. அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வைத்தியமே கிடையாது. அதையும் பாத்துக்குங்க. உட்கார உட்கார வண்டி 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 ஓட்டுறது ரொம்ப சிரமப்படணும் உட்கார்ந்து ஓட்டுறதுக்கு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பல்லவெளி நோட்டமா?
கும்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த லேடிஸ்க்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல ஆண்கள் நிக்கிறீங்களா?
அப்ப இந்த பச்சை சட்டை போட்டிருக்கிய, இந்த பச்சை சட்டை போட்டாலும் போய் சொன்ன
தயவு செய்து ஒதுங்கிறாங்க. அந்த அந்த மொட்டையெல்லாம் விரட்டி விடுங்க, சொட்டைய.
பைக் ரெண்டு வண்டி நிக்குதான், அந்த வண்டி எடுத்துருங்க. மாஸ்டர் பொரட்டா மாஸ்டர் மொட்டை. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா
நாளைய வரலாறு இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிவகங்கை மாவட்டமா?
மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
இப்போ உங்களுக்கு தான் சொல்றோம், தயவு செய்து பெண்களுக்குள்ள ஒதுக்கப்பட்ட இடத்துல ஆண்கள் உட்கார்ந்திருக்கீங்க, தயவு செய்து வெளியேறிடுங்க. இப்ப விழா கமிட்டி சொல்றாங்கன்னா அதை கேளுங்க. அந்த பக்கம் இடம் நிறைய கிடக்கு, இந்த நிக்கிறவங்களாம் உட்காருங்க. தயவு செய்து இந்த நிக்கிறவங்களாம் உட்கார்ந்தீங்கன்னா பின்னால் நின்று பாத்துக்கிடுவாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
நீங்க எப்படி வேணாலும் ஒரு நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு போய் பக்கத்தூர்ல மஞ்சள் பார்த்து வந்துருவீங்க. பெண்கள்லாம் போக முடியாது. உண்மையிலேயே பெண்கள் பாக்குறதுக்கு தான் வட மஞ்சள் வைக்கிறத. தயவு செய்து பெண்கள் பக்கம் நிக்கிற ஆண்கள்லாம் வெளியேறுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மன்னாடி மங்கலம் எஸ் ஆர் பி படை தளபதி பி டி முத்துக்குமார் வரிச்சியூர் மதி சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நடராஜன் ரோடுவேல்ஸ் ராமு செல்லப்பாண்டி பிரதர்ஸ் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி வெள்ளி மலையாண்டி சுவாமி துணையோடு நாகம்மாள் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் திருமூர்த்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று ஐயன் திருமலை தெற்கு தெரு அணியினுடைய ஆட்ட நாயகன் மாவீரன் கருப்பு நினைவாக கருப்பு பயலுக சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் ஜல்லிக்கட்டு நாயகன் தொடர்ந்து மூன்று நாட்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடத்தி சிறப்பித்து காட்டிய அன்பு சகோதரர் தொழிலதிபர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை ஒரே உரிமையாளர் சிவகங்கை நகர் அண்ணன் கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் அனைத்து சுற்றுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மத்த மேல்நாடு ஏ வல்லாள வட்டியைச் சேர்ந்த ராகவன் தன்சிகா ஸ்ரீ ராதா பிரதர் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்கணமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும்.
வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். சப்சூடு ஆரவாரம் பண்ணக்கூடாது, உட்கார்ந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு நாயகன் அன்பு அண்ணன் தர்மபுரி சூர்யா சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டினா எங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிஷம், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிட ஆட்டம். எங்க எல்லாம் அமைதியா இருக்க, எங்க ஜோர சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க ஜோர சில்ல கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அமைதியா இருக்க, எங்க பாப்பா சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
அப்போ எஸ்டி பயலுக டீம் என்ன பாச்சு? எஸ்டி பயலுக டீம் என்னாச்சு? அறிவிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, உள்ளர வர சொல்லிட்டான். உள்ளர வந்தானப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டினா
வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
இல்ல அமைதியா இருக்க. சிறப்பா கைதட்டுற ஆண்களுக்கும் சிறப்பா குலவை போடுற பெண்களுக்கும் பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வடமாடு புகழ் அண்ணன் சோலை மாரிமுத்து சார்பாக அரைப்பவன் மோதிரம் வழங்கப்படும். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி இரண்டே நிமிடம்.
அப்ப சப்ஜெக்ட் தயவு செய்து ஆரவாரம் பண்ணாம உட்காருங்க. சப்ஜெக்ட்
சப்ஸ்டியூட் ஆற வர வேணாம், ஆற வர வேணாம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மன்னாடி மங்கலம் எஸ் ஆர் பி படை தளபதி பி டி முத்துக்குமார் வரிச்சியூர் மதி சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நடராஜன் ரோடுவேல்ஸ் ராமு செல்லப்பாண்டி பிரதர்ஸ் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி வெள்ளிமலை யாண்டிசாமி துணையோடு நாகம்மாள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தா சப்சூடு எதுவும் பேசக்கூடாது, சப்சூடு எதுவும் பேச வேணாம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கடை
சீட்டி அடி அண்ணே வந்துருங்க, சீட்டி அடியுங்கள்.
நேர கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து மன்னாடி மங்கலம் எஸ் ஆர் பி படை தளபதி பி டி முத்துக்குமார் வரிச்சியூர் மதி சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நடராஜன் ரோடுவேஸ் ராமு செல்லப்பாண்டி பிரதர்ஸ் வேட்டையன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறப்பு.